அவங்கள வச்சு பலன்
சசிகலா அம்மையார் தமிழக மக்களுக்கோ இல்ல கட்சிக்கோ என்ன அவர் செஞ்சுட்டார் சொல்லுங்க
இன்று சசிகலா அம்மாவை எதிர்ப்பவர்கள் அனைவரும் பொதுக்குழுவில் அம்மா நீங்க தான் தலைமை தாங்க வேண்டும் என்று சொன்னவர்கள் யார்? இன்று வரையிலும் தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பல சில உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் இன்றும் வி.கே. சசிகலா அம்மையாரை சந்தித்து
சார்? ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் போதே அவங்கள வீட்டுல மட்டும் தான் சார் வச்சிருந்தாங்க, நிர்வாகத்துக்குள்ளேயே கொண்டுட்டு வரல சார்.
அன்னைக்கு வந்து AIADMK சசிகலாவை எதிர்க்கக்கூடிய AIADMK தலைவர் அத்தனை பேரும் சசிகலாவால் பலனடைந்தவர்கள். அது மட்டும் நீங்க மறக்காதீங்க. கீழ் பாஜக பொறுத்தவரையிலும் இன்றும் இவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டும் என்ற மனதெல்லாம் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இதுதான் சூழ்நிலைன்னா விஜய் என்ற புதிய வரவினால் AIADMK திமுக மார்க்கெட்ல ஒரு ஒரு கலகலத்து நிற்குது சந்தை. நான் திரும்ப சொல்கிறேன், AIADMK என்றால் அது சசிகலா தான். சசிகலா அதாவது ஒரு அகம் என் புறம் அவர், அதாவது அந்த மாதிரி தான் இன்னைக்கு சசிகலா அம்மையார் வச்சுதானே இன்னைக்கு கவுன்சில் சீட்ல இருந்து எல்லாரும் அவங்கள வச்சு பண்ண
சசிகலா அம்மையார் தமிழக மக்களுக்கோ இல்ல கட்சிக்கோ என்ன அவர் செஞ்சுட்டார் சொல்லுங்க? தமிழக மக்களுக்காக அவர் என்ன ஒரு போராட்டம் முன்னெடுத்தார், என்ன செஞ்சார் அவர்?
இதே கேள்வி நான் இதே கேள்வியில முதலமைச்சருடைய மருமகன் சபரீசனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன லாபம் என்ன?
அவர் தினம் வந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காரா, நான் வந்து கட்சியில வந்து சேர போறேன், உங்களுக்கு பாருங்க ஒரு சர்ப்ரைஸ் ஒண்ணு வச்சிருக்கிறேன் அப்படின்னு ஏதாவது பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காரா?
ஒரு விஷயம் கேளுங்க, நான் சொல்றது திரைக்கு பின்னால். இன்னைக்கு முதலமைச்சர்
சசிகலா அம்மையாரும் திரைக்கு பின்னால் இருந்தவர் தானே சார்?
திரைக்கு பின்னால் இருந்தவர்கள் சசிகலா முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா காலமான பிறகு அவர் திரைக்கு முன்னால் வர வேண்டியது காலத்தின் கட்டாயம். இன்று சசிகலா அம்மாவை எதிர்ப்பவர்கள் அனைவரும் பொதுக்குழுவில் அம்மா நீங்க தான் தலைமை தாங்க வேண்டும் என்று சொன்னவர்கள் யார்? அம்மா எஜமான் காலடி மண்ணை எடுத்து நெட்டியில போட்டு வச்சேன்னு யாரு சொன்னதுங்க? சசிகலா ஜெயலலிதா அம்மாவை விட நீங்கள் கும்பிட்டு ஆர்ப்பரித்து விட்டவர்கள் நீங்கள் தான்.
இல்ல சார், நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் கேக்குறேன்.
சசிகலா அம்மாவை அரங்கேற்றது யார்? அது சொல்லுங்க.
நீங்க வந்து சசிகலா அம்மையார் வந்து திரும்பவும் அதிமுக வரணும்னு நினைக்கிறீங்க, ஓகே ஓகே இருக்கட்டும், அது கட்சி பூசல். அவங்க வந்துட்டு பிரஸ் மீட் கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துல வந்துட்டு அடுத்த வந்து ஆட்சியை நான் தான் பிடிக்க போறேன், அதிகாரத்துக்கு நான் தான் வரப்போறேன், ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்களே, அப்படி என்ன சர்ப்ரைஸா இருக்கும்?
ஒரு விஷயம் கேளுங்க, வி.கே. சசிகலா நீங்க சாதாரண இடப்படாதீங்க. ஜெயலலிதா அம்மாவுடைய ஒரு மனசாட்சி மறு உருவம் தான் வி.கே. சசிகலா அம்மையார் அவர்கள். இன்று வரையிலும் தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பல சில உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் இன்றும் வி.கே. சசிகலா அம்மையாரை சந்தித்து அரசியல் பல விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் சசிகலா அம்மையார் AIADMK இணைந்து விடக்கூடாது என்று திமுகவுடைய இலக்கு என்னவென்றால், அந்த அம்மையார் வந்தால் மீண்டும் ஜெயலலிதா அம்மையுடைய ரா மெட்டீரியல் வந்தது என்றால் தொண்டர்கள் எழுச்சி பெறுவார்கள், திமுக ஆட்சி வீழ்வது வராது என்ற நிலைப்பாட்டில் தான் சசிகலாவை அவர்கள் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு இதுதான்.
சார், ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் போதே அவங்கள வீட்டுல மட்டும் தான் சார் வச்சிருந்தாங்க, நிர்வாகத்துக்குள்ளேயே கொண்டுட்டு வரல சார். அப்படி இருக்கிறவங்கள அவங்க மறைவுக்கு பிறகு நீங்க வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது தமிழக மக்களுக்கு என்ன சார் செஞ்சாங்க? ஏதாவது போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்களா? ஏதாவது பேசியிருக்காங்களா? இல்ல இத்தனை காலத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்காங்களா? இப்ப வரைக்கும் பாருங்க, சிறையில இருந்து வந்து ஒரு 4 வருஷத்துக்கு மேல ஆச்சு, ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒரு மக்களுக்காக ஏதாவது ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறேன், திமுக எதிர்த்து ஏதாவது பேசியிருக்கேன், ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கணும்ல. எதுவுமே பண்ணாம நான் தான் வருவேன் அப்படின்னா எப்படி சார் இது?
2011 AIADMK கூட்டணி அமைத்து விஜயகாந்த் அவர்களை எதிர்க்கட்சி வரிசையில் கொண்டு வந்து மிகப்பெரிய எழுச்சி உருவாக்குனது சசிகலா அம்மையார் தான். திமுக அப்போ என்ன சொல்லுச்சு? 2011 நாங்கள் சட்டமன்றத்தில் எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல, ஆகவே நாங்கள் மக்கள் மட்டத்தில் இருக்கோம் என்று ஏமாற்றி கொண்டிருந்தன. ஆகவே திமுகவே எதிர்க்கட்சி வரிசையில் இல்லாத ஒரு நிலைப்பாட்டை 2011 உருவாக்கியவர் வி.கே. சசிகலா அம்மையார் தான். வி.கே. சசிகலா அம்மையார் நான் பலமுறை சந்தித்துள்ளேன், பல அரசியல் விஷயங்களை சொல்லி கூறியுள்ளார். ஆகவே அவருடைய மனநிலையை தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன் என்பதை. அதனால நீங்க வி.கே. சசிகலா அம்மாவை சாதாரணமான ஒரு ஆளு நினைக்காதீங்க. அவர்கள் போகின்ற இடத்திலெல்லாம் ஜெயலலிதா அம்மா என்ன சொல்வாரோ அதை தான் கருத்துக்களை சொல்லுகின்றார். இந்த திமுகவால் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த புண்ணியமும் கிடையாது, எந்த பலனும் கிடையாது. ஒரு குடும்பம் வாழ்வதற்கான அந்த ஆட்சி அமைக்கின்றது, அந்த குடும்பத்தோடு சுற்றி இருக்கிற அமைச்சர்களும் சேர்ந்து வாழ்வதற்கிற ஆட்சி அமைக்கின்றது. இது மக்கள் ஒரு ஆட்சி. இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒற்றை இலக்கை நோக்கி தான் அவர்கள் பயணிக்கின்றார்கள். ஆகவே தான் அதிமுகவில் உள்கட்சி பிரச்சனை சரி செய்யலாம், 2026ஆம் ஆண்டு மீண்டும் எனது தலைமையில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொல்வதும் அதுல தப்புன்னு இல்லையா? அவங்க சொல்ல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க. நீங்க அன்னைக்கு வந்து ஏடிஎம்கே சசிகலாவை எதிர்க்கக்கூடிய AIADMK தலைவர் அத்தனை பேரும் சசிகலாவால் பலனடைந்தவர்கள். அது மட்டும் நீங்க மறக்காதீங்க.
கண்டிப்பா. இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, செங்கோட்டையன் பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து கட்சி ஒன்றிணையணும் அப்படின்னு சொன்னதுனால அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே வந்து நீக்கப்பட்டுட்டாங்க. இதுக்கப்புறமும் அதிமுகவுல யாராவது அந்த மாதிரி குரல் ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதே நிலைமை தானே. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பயப்படுவாங்கல்ல யாரா இருந்தாலும் கட்சியில இந்த மாதிரி ஒன்றிணையணும்னு சொன்னாலே.
அதாவது மத்தியிலே 1947 பிறகு கிட்டத்தட்ட ஒரு 55 வருஷம் காங்கிரஸ் ஆட்சி அமைச்சதுங்க. இந்தியாவுக்கு உண்மையான சுதந்திரத்தை போராட்டத்துக்கு முன்வைத்த பல தலைவர்களை காங்கிரசார் இருட்டடிப்பு செய்தார்கள். அதில் ஒன்று வீர சவார்கர். எவ்வளோ பெரிய பெரிய தலைவர்களும் அவங்க வந்து முகவரியே இல்லாமல் இரட்டை பண்ணார்கள். எடப்பாடி அவர்களை பொறுத்தவரையும் அவருடைய அந்த கட்சிக்கு அவர் பொதுச்செயலாளர் என்ற நிலைப்பை நோக்கி பயணிக்கின்றார். இது காலம் பதில் சொல்லும். ஆனால் அதே நேரத்தில் இவங்களுக்கு ஒருங்கிணையாவிட்டால் வெற்றி இலக்கை நாடுவது கஷ்டம்தான். காரணம் என்னால் எடப்பாடி அண்ணன் அவர்கள் கொங்கு மண்டலத்தில் கோலோக்கலாம், ஆனால் தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தின் வாக்குகள் இல்லாமல் நீங்க எதை வச்சு நீங்க வெற்றி பெறுவீங்க சொல்லுங்க? OPS Mukkulathor, V K. Sasikala Mukkulathor, TTV Dhinakaran Mukkulathor, K. Sengottaiyan Kongu மண்டலத்தை சேர்ந்தவர். ஆனால் எப்படி இருந்தாலும் வெற்றிக்கு என்பது ஒரு ஓட்டு தான், சிறுதுளியும் பெருவெள்ளமாகின்ற நிலைப்பாடு தான் இப்போது வெளியில் சென்றிருக்க தலைவர்கள்லாம். நீங்க சாதாரணமான விஷயம் நினைக்காதீங்க. ஆகவே இது வெற்றி, திமுகவுடைய வெற்றிக்கு இது சர்க்கலான நிலைப்பாடு உருவாகும் என்பது என்னுடைய கருத்து.
இதுல பாருங்க, உண்மையிலேயே சசிகலா அவர்களும் சரி OPS அவர்களும் சரி அவங்களுக்குள்ளேயே முதல்ல ஒரு ஒற்றுமை இல்லை, அவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. முதல்ல அவங்க ஒன்றிணையட்டும், அதுக்கப்புறம் அதிமுகவுல வர்றதை பத்தி பேசலாம்ல.
இப்போ நீங்க சொன்னீங்க, இப்போ இந்த கொஸ்டின்லாம் கேட்குறீங்க, வாஸ்தவம் தான். அன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு பொதுவாக ஒரு விஐபிகள் போகிறாங்கன்னா எத்தனை மணிக்கு யார் போகிறாங்கன்னு டைம் அலாட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்களா, சசிகலா அம்மையாரும் சரி, OPS சரி, கே செங்கோட்டையன் ஒருங்கிணைந்து அவங்க ஒரே இடத்துல சங்கமிச்சு அவங்களோட அறிக்கை கொடுத்து, அப்போ என்ன அர்த்தம் என்னென்னா ஏற்கனவே இவங்கெல்லாம் பேசி வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த பேச்சு வச்சுக்க நடைபெற வந்து கத்திரிக்கை முத்தி கடத்தூரில் வர்றது கூட ஒரு நிலைப்பாடு தான் இந்த சந்திப்பு. ஆகவே இந்த சந்திப்பை வைத்து பார்க்கும்போது தமிழ்நாட்டில் உள்ள AIADMK மாவட்டம் முழுவதும் பல சலசலப்பு இருக்கின்றது. இந்த சலசலப்பை எப்படி போக்க வேண்டும் என்பது அண்ணன் எடப்பாடி அண்ணன் கையில் தான் இருக்குது.
சார், உங்க பார்வையில, VS இராமன் அவருடைய பார்வையில Edappadi Palanisamy அவர்களுடைய ஆளுமை எப்படிப்பட்டதாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சசிகலா அம்மையாருடைய ஆதரவால் தான் அவர் அமைச்சர் பதவி ஃபர்ஸ்ட்ல வாங்கினாருங்க. அது புரிஞ்சுடுங்க. அதுக்குள்ளே போனால் நிறைய விஷயம் இருக்குது. அப்படி இருக்கின்ற போது சசிகலா அம்மையார் சிறை செல்லக்கூடிய அந்த சிறை தண்டனை அனுபவிக்க அந்த போக வேண்டிய காலகட்டத்தில் இப்போ அவங்க நினைச்சா அவங்க சொந்தக்காரங்க TTV Dhinakaran ஒரு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் கொடுக்கலாமே. சரி, இது ஒரு அடுத்த குடும்ப நிர்வாகம் தலை பண்ணக்கூடாதுன்னு சொல்றது எடப்பாடி அவர்களை நம்பி கொடுத்தார்கள். அவர்கள் என்ன வேண்டால் இப்போ என்ன பிரச்சனை, இந்த இப்போ OPSஓ அல்லது டிடிவியோ அல்லது VK சசிகலா அம்மாவோ திரும்பவும் AIADMK ஒருங்கிணைந்தால் கட்சியில் பெரிய பிரச்சனை வரும், நமக்கு அதில் பாதிப்பு ஏற்படும் என்ற ஒரு இது சிறு கலக்கம் உள்ளுக்குள்ளே இருக்குது. ஆக போனால் போகட்டும், நாம மத்தியில் கூட்டணியான ஒரு நிலைப்பாடில் இருக்கிறோம், நம்ம வச்சு பண்ணிக்கலான்ற நிலைப்பாடு இருக்கிறாங்க. ஆனால் மத்தியில் பாஜக பொறுத்தவரையிலும் இன்றும் இவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டும் என்ற மனநிலை இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இதெல்லாம் சூழ்நிலைன்னா விஜய் என்ற புதிய வரவினால் AIADMK திமுக மார்க்கெட்டில் ஒரு ஒரு கலகலத்து நிற்குது. சந்தைகளை வந்து கடகலத்து நிற்கிறதுனால அந்த சந்தையில வந்து விஜயனுடைய ரோல் எப்படி போகுது, யார் போறா, ஒரு சில காங்கிரஸ் இவங்க கூட வாங்கி சொல்றாங்க, ரெண்டாவது சார்ல வந்து எடப்பாடி அண்ணன் கூப்பிட்டுருக்காங்க, டெல்லி பாஜக கூப்பிட்டுருக்குது, திமுக இலக்குன்னா விஜய் தனியாகவே நிற்கட்டும் எங்களுக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த தமிழ்நாட்டுடைய இன்னைக்கு அரசியல் ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் விஜயுடைய வரவும் ஒரு பெரிய தலைவலி தான்.
நான் ஆளுமை கேட்டேன். EPS அவருடைய ஆளுமையை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டேன்.
விஜய் ஆளுமை இப்ப ஒரு திரும்ப சொல்றாங்க, இன்னும் 4 மாதத்துல தேர்தல் அறிவிக்க போறாங்க. அவர் அங்கிருந்து தூங்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. ஆகவே திமுகவுடைய தவறுகளையும் மாவட்டம் வாரியாக சென்று பிரச்சாரம் செய்தால்தான் அதிமுக ஒரு பொதுச் செயலாளர் அவர் எலிஜிபிலிட்டியை உருவாக்க முடியும். ஆகவே பேசுவது ஆளுமை என்று பேசுவது என்பது வேறு, நடைமுறைப்படுத்துவது வேறு. ஆகவே பேசுவது அவர் பேசுதான் ஆக வேண்டும், ஆகணும். இதை வந்து ஆளுமைன்னு எப்படி நீங்க பெருசா சொல்ல முடியும் சொல்லுங்க. நான் ஒரு நீங்க ஆங்கரா இருக்கிறேன், நான் கெஸ்டா வந்திருக்கிறேன், நீங்க கேட்கிற கேள்வி நான் பதில் சொல்லுதான் ஆகணும். நான் கேட்காம வந்து அங்க இங்க வந்துகிட்டு திருப்பாய் பாட முடியும்? பிள்ளாய் எழுந்திராய் வேமுலை தஞ்சுண்டு நாரே நலமுக்கே படை தருவான்னு சொல்லிட்டு கோயில போய் நன்னா சேமிச்சு விடுங்கோ, சுக்லாம்பிரதம் சசிபண்ணம் சமர்ப்ப சர்வ சந்திர பேசிக்கோ சோசிட்டுக்கோ நல்லா சமைட்டுக்கோ இதுதான் சொல்லிட்டு பண்ண முடியுமா? முடியாது. எனக்குள்ள கதாபாத்திரத்தை உங்களுடைய கேள்விக்கு நான் பதில் சொன்னால்தான் நான் கெஸ்டாகவும் நீங்க ஆங்கரா இருக்க முடியும். அதே போல எடப்பாடி அண்ணன் வந்து இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கின்றார், எதிர்க்க தலைவராக இருக்கின்றார். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு சவால் விடுக்கிற அளவில் சொன்னால்தான் நீங்கள் சொன்னீர்களே ஆளுமை என்ற பிராண்ட் அப்படிதான் வரும்.